ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ரேங்க் லிஸ்ட் ஜூன் இருபத்தேழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. எல்லாத்துக்குமே தெரியும், டெய்லி எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னெல்லாம் ரேங்க் வந்துச்சு, எவ்வளோ பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, போட்டி எப்படி இருந்தது, இந்த வருஷம் என்ன சேஃபஸ்ட்டு ரேங்காக இருக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும். நல்லா கேட்டுக்கோங்க, நிறைய டைப் ஆஃப் ரேங்க் இருக்குது. ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது ஒன்று ரெண்டு ரேங்க்கெல்லாம் ரிலீ ரிலீஸ் ஆகாது. இப்போது ஒரு பையன் இருக்கான்னா அவன் செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயும் இருப்பான். சில டைம் ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃப்ரென்ஷியபிளில் இருக்கலாம், ஜென்ரலில் இருப்பான். ஸோ எல்லாமே சேர்த்தி ஒரு ரேங்க் வரும். சேர்த்தினா தனித்தனியாக அவனுக்கு ரேங்க் வரும். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல தனியாக ரேங்க் வரும். அந்த மாதிரி பிளென்டி ஆஃப் ரேங்க் இருக்குது. ஸோ என்னெல்லாம் ரேங்க் வரும், அந்த ரேங்க்கில் ஜென்ரலாக பார்க்கும்போதும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்லையும் பார்க்கும்போதும் ஜென்ரலாக ஜென்ரல் கவுன்சிலிங் இருக்குல்ல, round one, round two, round three, அதில் பார்க்கும்போது எது வந்து ஒரு சேஃபஸ்ட் ரேங்காக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன் ஏன்னா நான் ஓவரால் ரேங்க் வச்சு சொல்ல போகிறது. ஓவரால்னால் நான் சொல்லியிருக்கேன், ஜென்ரல் ரேங்க்னா என்ன, ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் வாங்கியிருப்பான், அவனோட ஃபஸ்ட் ரேங்க். இந்த ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து last rank seventy seven point five வாங்கியிருக்கான்ல, அவன் லாஸ்ட் ரேங்க் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வச்சுக்கலாம். இந்த வருஷம் எவ்வளோன்னு தெரியாது, ரேங்க் டெஸ்ட் வந்தாலும் தெரியும். ஸோ ஓவரால் எல்லாத்துக்கும் ஒரு ரேங்க் கிடச்சிருக்கும். இது ஜென்ரல் ரேங்க். கம்யூனிட்டி ரேங்க்குங்கிறது அந்தந்த கம்யூனிட்டியில் என்ன ரேங்க். பிசியில் இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேரில் பிசியில் எவ்வளோ பேர் இருப்பான், ஒரு லட்சம் பேர் இருப்பான். எம்பிசியில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் பேர் இருப்பான். இந்த மாதிரி பிரிஞ்சிரும். இதில் சேஃபஸ்ட் ரேங்க் என்னன்னு சொல்ல போகிறோம். அதாவது கம்யூனிட்டியில் கம்யூனிட்டி ரேங்க் வச்சு சேஃபஸ்ட் ரேங்க் என்னன்னு சொல்ல போகிறோம். ஏன்னா ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் நீங்கள் எஸ்கேப் ஆக போகிறீங்க கம்மி கட் ஆஃப் இருக்கிறவங்க. ஏன்னா ஓசியில் நல்ல கட் ஆஃப் மாணவனுக்கு சீட்டு முடிஞ்சிட்டே இருக்கும். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், ஓப்பன் கேட்டகரி, ஓசின்னா என்ன, open category, general category, open competition, எப்படி வேணாலும் சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓசியில் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஓசியில் தான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்யூனிட்டியில் செக் பண்ணணும். அப்போ ஓசியில் செக் பண்ணி ஓசிலே கிடைக்குதுன்னா அவன் நல்ல மார்க்காக தானே இருப்பான். அப்போ ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவனுக்குலாம் அதில் கிடச்சிரும், சீக்கிரமாக அதில் சீட்டு முடிஞ்சிடும். அடுத்தது கம்யூனிட்டி. நம்ம கம்யூனிட்டியில் நம்ம தான் கெத்து, நம்ம தான் போட்டி போட போகிறோம், நம்ம ஆளுக தான் இருப்பாங்க. அதாவது அப்படி சொல்லக்கூடாது, பிசினா பிசி சார்ந்தவர்கள் மட்டும் இருப்பாங்க, எம் பிசிஎம்னா பிசிஎம் சார்ந்தவங்க மட்டும் இருக்கும். அப்போ நம்ம கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ரவுண்டு வைஸ் பிரியும் போது எப்படி போட்டி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி போகிறேன். அண்ட் இந்த வருஷம் சேஃபஸ்ட் கம்யூனிட்டி ரேங்க் அப்படிங்கிறதும் சொல்ல போகிறேன். ஸோ பாருங்கள், T N A rank list types, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான வீடியோ. இதை இதை வச்சு தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த ஜூன் இருபத்தேழு வரும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அன்றைக்கும் நான் வந்து பேசுவேன், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். லைக் பண்ணலன்னா லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு.
ஜென்ரல் ரேங்கை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக ஜென்ரலாக ரேங்க் இல்லை, ஜென்ரல் ஜென்ரலாக ரேங்க் வர்றது பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு வரும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வரும், டிஃபரன்ஸ் லேபிள். இது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜென்ரல். இவங்களுக்கே செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன், அதாவது ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு கவர்மெண்ட் ரேங்க்குன்னு ஒன்று வரும். Government rank for special reservation category, sports, ex serviceman, differential able. ஒகேஷனல்னு ஒன்று இருக்குது. ஒகேஷனல் இப்போ எடுத்து படிச்சிருப்பாங்களா அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ், அவங்கள sports rank, ex serviceman, differential able, இவங்களுக்கு ஒரு தனி ரேங்க் வரும். ஸோ இது ஒரு டைப். இதெல்லாமே ஸ்பெஷல் ரிசர்வேஷன். இப்போது போன வருஷத்தோட நிலைமை எடுத்து பார்க்கும்போது இந்த வருஷம் நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ஸ்போர்ட்ஸில் இரநூத்தி எழுபத்தி ஒரு பேர் இருந்தாங்க, அதாவது கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில். அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேனில் பதினோரு பேர் தான் இருந்தாங்க, டிஃப்ரென்ஷியல் ஏபிள் நூற்றி மூணு பேர் தான் இருந்தாங்க. ஒகேஷ்னலில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்குது, அதில் டிஃபரன்ஸ்லி ஏபிள்டு மட்டும்தான் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் seven point five government rank அடிப்படையில் ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வந்த எண்ணிக்கை. அப்போ இந்த வருஷமும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா இவ்வளோ தான். இதை விட ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு இருபது பேர் ஜாஸ்தி, எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு பத்து பேர் ஜாஸ்தி, அவ்வளோதான் இருக்கும். ஸோ அவ்வளோ போட்டி இருக்காது. பட் ஆனால் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சீட்டு இடஒதுக்கீடுங்கிறது அந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி கம்மியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடி ரேங்க் இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம். ஜென்ரலாக பார்க்கும்போது ஜென்ரலில் ஜென்ரல் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் ஸ்போர்ட்ஸில் ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு பேர், அதாவது ஜென்ரல் அண்ட் ஒகேஷனல், அதாவது ஜென்ரல் குரூப் எடுத்து படித்தவங்களும் ஒகேஷனல் குரூப் சார்ந்தவங்களோட ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பங்கேற்க போகிறவங்க ஜென்ரல் ரேங்க் வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு பேர். டிஃப்ரென்ஸ் லேபிள்டு அதில் ஜென்ரலில் நானூற்றி மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஆயிரத்தி இரநூத்தி இருபது பேர். இப்போ ஸ்போர்ட்ஸில் சீட்டே ஐநூறு சீட்டு தான் இருக்குது. அப்போ ஸ்போர்ட்ஸில் கடுமையான ஒரு இதாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கலன்னா ஜென்ரலில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. General general rounds round one, round two, round three உங்கள் கட் ஆஃப் அடிப்படையில், ரேங்க் அடிப்படையில் ஜென்ரல் கவுன்சிலிங்கை பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. அதனால் பிரச்சனை இல்லை. டிஃப்ரென்ஸ் லேபிள்டும் அப்படி தான், ஒரு நூறு நூற்றி ஐம்பது சீட்டு. ஸோ அப்படிங்கிறப்ப நமக்கு சீட்டு கம்மி. ஸோ எக்ஸ் ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாக்கு ஒரு ஐநூறு ரேங்க் உள்ள வந்தால், நானூறு ரேங்க் உள்ள வந்தால் ஒரு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இதுலேயுமே போட்டி இருக்கும். ஸோ இதில் கிடைக்கலன்னா நீங்கள் ஜென்ரலில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம், அது ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகிடும். ஒகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ்ல ஏபிள்டு அஞ்சு பேர், எக்ஸ் சர்வீஸ்மேனில் மூணு. இது ஜென்ரலாக வந்து ஒகேஷனல் குரூப் கேண்டிடேட்டுக்கு இதெல்லாமே இவ்வளோ ரேங்க் லிஸ்ட் வரும், இவ்வளோ பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க போன வருஷம். அப்போ இந்த வருஷமும் இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு பேருங்க இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலாயிரம் பேராவது வருவாங்க, நாலாயிரம் பேர் அஞ்சாயிரம் பேராவது வருவாங்க. So general counselling rank, general counselling ரேங்க்னா round one, round two, round three அந்த அடிப்படையிலையும், அண்ட் ஜென்ரலாக ஓவரால் தமிழ்நாட்டில் அதான் சொன்னல, ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து லாஸ்ட் ரேங்க் முடி ஆயிரத்தி அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறநூற்றி ஒரு பேர் வந்து இப்போ போன வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர். ஸோ இந்த வருஷம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர். ஸோ இதுலேருந்து என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வருஷம் இதோட எண்ணிக்கை இன்னும் ஒரு நாற்பதாயிரம் பேர் கூடும்னு எனக்கு தோணுது. அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது போன வருஷம் எப்படி போட்டி இருந்துச்சுன்னா, ஓசிக்கு ஓசிங்கிறது ஓப்பன் காம்படிஷன், அதுக்கு ரிசர்வேஷன் இல்லை. ஸோ அதுக்கு ஒரு ரேங்க்கும் வராது. அப்புறம் எப்படி சார் பிரிச்சிங்கன்னா, இதெல்லாம் மைனஸ் பண்ணி இது பிரித்தது தான். இவ்வளோ பேர் ஏழாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு பேர் அந்த கேட்டகரியில் இருக்காங்க. அதுதான் அதுக்கு தான் பிரித்தேன். பிசியில் பாருங்கள், நல்லா பார்த்துங்க, இதுதான் முக்கியம். ரிசர்வேஷன் அடிப்படையில் எண்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்போ இந்த வருஷம் நான் எதிர்பார்க்கறது ஒரு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு தோணுது. இதில் Safest Rank இந்த வருஷம் கம்யூனிட்டி ரேங்க் அடிப்படையில் பார்க்கும்போது, உங்கள் ரிசர்வேஷனில் பார்க்கும்போது அறுபதாயிரம் ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா பக்கா சேஃப். கம்யூனிட்டியில் சொல்கிறேன். ஜென்ரலாக நீங்கள் வந்து ஒரு அறுபதாயிரம் ரேங்க் எடுத்தவ ஜென்ரலாக ஒரு எண்பத்தி அஞ்சாயிரம் தொண்ணூறாயிரம் ரேங்க் இருப்பான், கட் ஆஃபே லோவாக இருப்பான். ஸோ இது சேஃபஸ்ட் இதுக்குள்ளே இருந்தால். பிசிஎம்மில் ஒன்பதாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது பேர் தான் இருந்தாங்க. அப்போ ஈஸியாகவே பிசிஎம்க்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புக்கு எவ்வளோ கட் ஆஃப் கம்மியாக இருந்தாலும் பாருங்கள், ஒன்பதாயிரம் பேர் தான் இருக்காங்க. அதில் இந்த வருஷம் ஏழாயிரம், ஏன்னா இது கொஞ்சம் கூடும், இந்த வருஷம் ஏழாயிரத்தி ஏழாயிரம் ரேங்க் இருந்தால் சேஃபஸ்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த வருஷம் இது கூடும், ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேர் எழுபதாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரேங்க்குள்ளே ஒரு எழுபதாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னா நாற்பதாயிரம் ரேங்க்குள்ளே வந்தால் கொஞ்சம் சேஃபஸ்ட்டாக இருக்கும் எம்பிசியில். எஸ்சியில் பார்க்கும்போது போன வருஷம் இருபத்தேழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு பேர். இந்த வருஷம் இது கூடும், ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் கூடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரேங்க்குள்ளே இருந்தால் சேஃப். என்னை கேட்டால் எஸ்சியில் நீ லாஸ்ட் ரேங்க் இருந்தாலுமே உனக்கு சீட்டு கிடைக்கிறது உறுதி. ஏன்னா எஸ்சிக்கு அவ்வளோ சீட்டு இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது, கேண்டிடேட்ஸ் கம்மி. ஸோ அதனால் நமக்கு அந்த இடஒதுக்கீடுங்கிறது கட் ஆஃப் ரொம்ப கம்மி, கட் ஆஃப் ரொம்ப கம்மி, கட் ஆஃப்கே நமக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாகவே வாய்ப்பு இருக்குது. எஸ்சி எல்லாம் ரொம்ப பொறுமையாக இருங்க. எஸ்சிஏக்கு பாருங்களேன், நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் தான். உங்களுக்கு கட்டாயமாக எல்லாமே சீட் கிடைக்கும். அப்போ இந்த வருஷம் ஒரு அஞ்சாயிரம் பேர் இருந்தாலும் சீட் கிடச்சிரும். சீட்டு நல்ல சீட்டு நல்ல காலேஜில் கிடைக்கும். எஸ்டிக்கு பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி இருபத்தேழு பேர் தான். அப்போ ஆயிரத்தி நூற்றி இருபத்தேழு பேர்த்துக்குமே நல்ல இதில் தான் வந்து சீட் கிடைக்கும், நல்ல காலேஜில் தான். ஸோ அதனால தான் இங்கே நான் Safest Rank போடலை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். ஸோ இது இதில் எண்பத்தொம்போதாயிரம் பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டேன். எண்பத்தி ஒம்போதாயிரம் பேர்த்தில் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, எவ்வளோ பேர் காலேஜ் எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது கம்யூனிட்டி அடிப்படையில் சொல்லாமல் round one round two round three பிரியும் போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். Round one round two round three பிரியும் போது எப்படி பிரிஞ்சிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஓவரால் பார்க்கும்போது எண்பத்தொம்போதாயிரம் பேர் பிசியில், எம்பிசியில் இவ்வளோ பேர். ஆனால் round one round two round த்ரீன்னு பிரியும் போது என்ன ஆகும், அவங்க எல்லாம் பிரிஞ்சிருவாங்க. அப்போ அந்த ரவுண்டில் நீ நீ வந்து என்ன ஒரு ரேங்க் அப்படிங்கிறது பார்க்கணும். ஐ மீன் அந்த ரவுண்டில் உன்னோட கோட்டாவில் பிசியில், எம்பிசியில், பிசிஎம்மில் என்ன ரேங்க்குன்னு பார்க்கணும். சரிங்களா? அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போது இது இது அப்புறம் சொல்கிறேன், round one, round two, round three சொல்கிறேன். கவர்மெண்ட் ரேங்கை பார்த்தலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் போன வருஷம் முப்பத்தோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பட் ஆனால் இதில் ஆப்சன்டீஸ் நிறையா இருக்காங்க. ஜென்ரல்லையும் ஆப்சன்ட் நிறையா இருக்காங்க, கவர்மெண்ட் ரேங்க்லேயும் நிறைய ஆப்சன்டீஸ் இருந்தாங்க. ஸோ அதனால் போட்டி கம்மியாக தான் இருந்தது நான் சொல்லுவேன். அதிகமாக இருந்தது, பட் போட்டி கம்மியாக தான் இருக்கும் நான் சொல்கிறேன். இந்த வருஷம் அதிகமாக இருக்காங்க, பட் சீட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுனால எப்படிங்கிறது ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் தெரியும். ஸோ அதனால் ஓசிக்கு முந்நூற்றி ஐம்பத்தோரு பேர் இருந்தாங்க. பிசியில் பாருங்கள், பத்தாயிரத்தி நூற்றம்பது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க செவன் பாயிண்ட் ஃபைவ்ல. பிசிஎம்ல எட்நூற்றி பதினேழு பேர், எம்பிசியில் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தோரு பேர், எஸ்சியில் ஆறாயிரத்தி ஐம்பத்தெட்டு பேர், எஸ்சியில் ஆய ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர், எஸ்டியில் முந்நூற்றி பத்தொம்போது. நான் பிசிக்கும் எம்பிசிக்கும் சொல்கிற ஒரே விஷயம், ஜென்ரலாக இருந்தாலும் seven point five, especially seven point ஃபைவ்க்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வாஸ்ட்டு சாய்ஸ் லிஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா சாய்ஸ் லிஸ்ட்டுங்கிறது நீங்கள் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்னா ஏழரை சதவீதம் சதவீதம் சீட்டு தான் வந்து ஒரு காலேஜில் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அப்படின்னா ஒரு ஒரு பிரான்ச்சுக்கு ஏழு எட்டு சீட்டு தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சீட்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் சாய்ஸஸ் எலாபரேட் பண்ணணும் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல. ஸோ குறைஞ்சது ஒரு நூறுக்கு மேலே, அதிகபட்சம் ஒரு இரநூறு, இதுதான் உண்மை. ரவுண்டு ஒன்னில் இருந்தீங்கன்னா ஒரு நூறு அந்த மாதிரி, ரவுண்டு டூலெலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் அது இப்போ ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸுக்கு மேலே போயிடணும். ரவுண்டு த்ரீலேயே அப்படி தான். ஸோ அதனால் நீங்கள் அதிகமான சாய்ஸஸ் கொடுத்தா தான் நல்ல ஒரு காலேஜும் அண்டு நீங்கள் அந்த கோட்டாவில் இடம் பிடிக்க முடியுங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வருஷம் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஐம்பதாயிரம் பேர் பக்கம் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் ரேங்க் லிஸ்ட் வந்தால் துல்லியமாக தெரிஞ்சிடும், எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்னு இந்த மாதிரி தெரிஞ்சிடும். ஸோ இது கம்யூனிட்டி அடிப்படையில் சொல்லிட்டேன். ஜென்ரலாக ஓவராலாக எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் முப்பத்தோராயிரத்தி எழுநூற்றம்பத்தி எண்பத்தெட்டு பேர். இந்த வருஷம் அது ஐம்பதாயிரம் பேராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேங்க் லிஸ்ட் வந்தால் தெரிஞ்சிடும். போன வருஷம் பாருங்கள், ரவுண்டு ஒனில் ஜென்ரலில் இருபத்தாறாயிரத்தி அறுநூற்றம்பத்தி நாலு பேரை கூப்பிட்டாங்க. இதில் எவ்வளோ பேர் ஆப்சண்ட்டு? நாலாயிரம் பேர் ஆப்சண்ட்டு. நான் அதான் சொல்கிறேன், நிறைய ஆப்சன்டீஸ் இருப்பாங்க, சாய்ஸ் ஃபில்லிங் தப்பாக பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பேரை தான் கூப்பிட்டாங்க. ரவுண்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேரை கூப்பிட்டாங்க ஜென்ரலாக. செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் கூப்பிட்டாங்க. இதில் என்னென்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கிறவன் ஜென்ரல்லி இருப்பான். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸஸ் இல்லையா, ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ அதை ரெண்டுலேயுமே பண்ணணும். தேர்ட் ரவுண்டில் மட்டும் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் கூப்பிட்டாங்க. இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு பேர் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கூப்பிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து பயந்துட வேண்டாம், இது இந்த வருஷம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ தேர்ட் ரவுண்டில் ஒரு லட்சம் பேர் இந்த வருஷம் கூப்பிட வாய்ப்பு இருக்குது. இல்லை நாலு ரவுண்டாக மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இதை பார்த்து பயந்துட வேண்டாம். அதுக்கு தான் சொன்னேன். இப்போ கம்யூனிட்டி, இப்போ தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேரில் நீங்கள் எவ்வளோவது பொசிஷன் கம்யூனிட்டியில், எழுபத்தி ஏழாயிரம் பேர்த்தில் நீங்கள் எவ்வளோவது பொசிஷன் உங்கள் கம்யூனிட்டியில் அப்படிங்கிறது பார்த்தா போதும் அந்தந்த ரவுண்டில். அதனால் போட்டி எப்படி இருக்குங்கிறது நம்ம ரவுண்டு ஷெடியூல் வந்தோம்னா சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து நிலவரம். இதில் ஆப்சன்டீஸும் இருந்திருக்காங்க, சரிங்களா? ஆப்சன்டீஸும் இருந்திருக்காங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தோராயமாக நாலு பேர் ஆப்சன்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபதாயிரம் பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணாங்க. ஸோ அதில் நிறைய பேர் காலேஜ் ஜாயின் பண்ண போட்டாங்க. மொத்தமாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சீட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆச்சு, ஜாயின் பண்ணாங்க காலேஜுக்கு போய். ஒரு ஐம்பதாயிரம் சீட் வேக்கண்ட் ஆச்சு இந்த அடிப்படையில் பார்க்கும்போது. இப்போ இந்த வருஷம் அதே மாதிரி ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சீட் வேக்கண்ட் ஆகும் பாருங்கள். ஸோ அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம கம்மி கட் ஆஃப் எடுத்திருக்கோம், நம்ம ரேங்க் என்ன வரும், நம்ம கம்யூனிட்டி ரேங்க் என்ன வரும் அப்படின்னு பயப்படாதீங்க. ஒவ்வொரு மாணவனுக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்தாலும் சரி, ஜென்ரல் இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருந்தாலும் சரி, எக்ஸ் சர்வீஸும் டிஃப்ரென்ஷியபிள் எதில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கம்யூனிட்டி ரேங்க்குன்னு ஒன்று வரும், ஜென்ரல் ரேங்க்குன்னு ஒன்று வரும். எல்லா ரேங்க் லிஸ்ட்லையும் கம்யூனிட்டி ரேங்க்குன்னு வரும், ஜென்ரல் ரேங்க் வரும். அதில் தான் நான் இங்கே காட்டியிருக்கேன். உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள் ஓவரால். அப்புறம் round one, round two, round three பிரியிற அடிப்படையில் அதில் நீங்கள் எவ்வளோ பேருன்னு பாருங்கள். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு பயம் இருக்காது. ஏன்னா அதில் அதில் அதுக்கு அவங்க கூட போட்டி போட்டால் போதும். ஸோ அதில் நல்லா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி சீட் எடுங்க. சரியா? Safest Rank என்னென்னு பார்த்தோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் எல்லாத்துக்கும். ரேங்க் லிஸ்ட் வரப்போகிறதுக்கு முன்னாடி சரி ஓகே பதட்டப்படுறாங்களே பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இது தோணுச்சு. ஏன்னா போன வருஷமே ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க. ஆனால் நல்லபடியாக நல்ல காலேஜ் சீட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க எல்லாரும். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் எல்லாருமே நல்லபடியாக நல்ல சீட் எடுத்துகிட்டு போவீங்க நல்ல காலேஜில் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. Thank you. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கீழே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you.